யாருக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்? இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃப்ரூட். சீசனல் ஃப்ரூட் வேறு, சீசனுக்கு தான் கிடைக்கும். இந்த வருஷம் வந்து பலாப்பழம் பயங்கரமாக சீசனாக இருக்குது. மாம்பழமும் ரொம்ப சீசன் அதிகமாக இருக்குது, நிறைய கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது. இந்த வருஷம் பலாப்பழம் வந்து நான் நிறைய சாப்பிட்டேன். இது வந்து என்னோடய நெய்பரோட வீட்டிலேருந்து கேரளாலேருந்து கொண்டு வந்தாங்க. சரியான டேஸ்ட்டு. லைட்டாக எல்லோ தான், ஆனால் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டிலேருந்து பொறித்து எனக்காக கொண்டு வந்தாங்க. பாதி பழம் நான் தான் சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கு என்ன ஃப்ரூட் பிடிக்கும்? இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இயர்லி ஒன்ஸ் அப்படி தான் சாப்பிட முடியும், நினச்சாலும் கிடைக்காது. ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே நிறையா விளைச்சல் அதிகமாக இருக்குது போல் பலாப்பழம். வெளியெல்லாம் கடையில் வாங்கினோம். பலாப்பழம்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். பலாப்பழம்னா எனக்கு ரொம்ப இஷ்டம்.